வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, தாய்மார்களே, பெரியோர்களே, வாலிப பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். நாங்கள் இந்த மாலை வேளையிலே இங்கு பாடுகிற இந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கு அவரை தேடினதுனால நாங்கள் கண்டடைந்ததுனால அவர் கொடுத்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். வாழ்க்கையிலே மனுஷன் சமாதானம் இல்லாமல் எல்லா வகையிலும் சந்தோஷத்தை இழந்துட்டு எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அவன் வருத்தமும் பாரத்தோட அவன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலையாக்க ஒருவரும் இல்லையே. அப்படியா ஏங்கித்த எங்களுக்கு இந்த இயேசுவானவர் அவர் வெளிப்பட்டார். இப்படியா எங்களுக்கு இந்த அறிவிப்பு இப்படிதான் தெருக்களிலே பாடிக்கொண்டு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு வருவாங்க. சுவிசேஷம் என்னன்னா அவங்க நற்செய்தியை சொல்ல வந்தவங்க. அந்த நற்செய்தி என்னன்னா அவங்களுக்கு கிடைத்த இயேசு கொடுத்த அந்த அன்பை அவங்க வெளிப்படுத்தினாங்க. அதுதான் நற்செய்தியா நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். நாங்க இப்போதும் அதை தான் சொல்ல வந்திருக்கிறோம். எங்களுக்கு எங்க வாழ்க்கையிலே தரித்திரம் இருந்தது, கஷ்டம் இருந்தது, கண்ணீர் இருந்தது, வேதனை இருந்தது, துன்பம் இருந்தது, பாடு இருந்தது. உலகத்தார எல்லாராலும் நாங்கள் வெறுக்கப்பட்டோம். சொந்த பந்தங்களாலே நாங்கள் தள்ளப்பட்டு ஒருவரும் எங்களை மதிக்காத சூழ்நிலையில இருந்தபோது இந்த இயேசு எங்களுக்கு வெளிப்பட்டார். இந்த இயேசுடைய வார்த்தைகள் எங்களை ஆற்றி தேற்றி அவர் எங்களை திடப்படுத்தி எங்களுக்கென்று ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தார். அந்த வாழ்க்கை எதுனாக்கா பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை. ஏன் பரிசுத்தம் வேணும்? அவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நாமும் பரிசுத்தரா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய திட்டமா இருக்கிறது. அந்த பரிசுத்தத்துல நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையிலே இருளில் இருக்கிற அதிகாரங்கள் எல்லாவற்றையும் விட்டு அவர் மனம் திரும்ப வைத்து அந்த மனம் திரும்புதல் ஏற்றபடி அவர் என்ன பண்ணாரு, ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை தந்து ஒளியிலே நம்ம நடக்க வைக்கிறார். இந்த இருளானது அந்த ஒளியை பற்றி கொள்ள முடியாது. அந்த ஒளியானது என்ன பண்ணா அந்த இருளை பார்க்க முடியாத அளவுக்கு அதை மூடிவிடும். அந்த வெளிச்சம் பாத்தீங்கன்னாக்கா அந்த வெளிச்சத்துல நம்ம நடக்கிறதுனால நம்ம வழி என்னது என்று நேர் வழியை நடந்து அந்த வழியிலே நம்ம நடக்கிற பாதைகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள், எதனால இப்படிப்பட்ட துன்பங்கள் வருகிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் மறைந்து நம்ம நடப்பதற்கு தேவன் நம்மளுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறார். அவர் ஆலோசனை நம்மளுக்கு கொடுக்கும் போது அந்த ஆலோசனை என்னன்னா, பாவத்திலிருந்து நம்ம மனம் திரும்பணும், பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பணும். பாவம் ஒருவனுக்கு ஆட்கொண்டு இருக்கும்னா அவன் எப்ப பார்த்தாலும் மரணத்துக்குள்ளாதான் அவனை கொண்டு நடத்தி கொண்டு இருக்கும். அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அந்த பாவத்திலிருந்து மீட்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் ஒரே பேரானவர் இந்த பூமியில வந்து நமக்காக மனித ரூபம் எடுத்து நம்மை போல பாடுகளை அனுபவித்து அவர் என்ன பண்ணார்? தன் சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை கொடுத்ததுனாலே அந்த பாவத்திலிருந்து மீட்பு நம்மளுக்கு உண்டு. அவரால் இன்றி ஒருவருக்கும் இந்த ரட்சிப்பு கிடையாது. இந்த இயேசு ஒருவரே அதற்கு பாத்திரர், அவர் ஒருவரே அதற்கு காரணராக இருக்கிறார். ஒருவனை விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்களை விடுதலையாக்குவதற்கு இயேசு கிறிஸ்து ரத்தம் இல்லாமல் அவருடைய மரணம் இல்லாமல் நம்மளை மீட்க முடியாது என்று சொல்லி வேதம் எங்களுக்கு திட்டமாய் சொல்லிக் கொடுக்கிறது. அந்த சொல்லிக் கொடுத்த அந்த காரியங்களில் நாங்கள் கீழ்ப்படிந்த போதுதான் எங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்கள் வந்தது. அந்த மாற்றத்தை நாங்கள் நாங்கள் அனுபவித்த போது அதை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். அநேக நேரங்களில் நம்ம துன்பப்படுவது உண்டு. துன்பப்படும் போது ஏன் இது எங்களுக்கு இப்படியா இருக்குது, நான் நல்லவனா தானே இருக்கிறேன், நான் நன்மை தானே செய்கிறேன், நான் இப்படியா இருக்கிறேன். நீங்க எப்படிப்பட்ட காரியங்கள் செய்தாலும் பாவத்துக்குள்ள இருந்தா அந்த காரியத்தை செய்வோம். ஏன்னா நம்ம கிட்ட நன்மை எதுவும் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கெட்ட குணங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். ஆனா நம்ம நினைச்சிருப்போம் நம்ம தான் நல்லா சுத்தமா இருக்கிறோம், நம்ம தான் பரிசுத்தமா இருக்கிறோம், நம்ம தான் உண்மையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே நம்ம அதை நினைத்து கொண்டு நம்ம அப்படி நடக்கிறோம். இல்ல இல்ல, ஒரு மனுஷன், அதை வேதம் எங்களுக்கு தாவீது என்ற ஒருத்தர் சொல்றாரு, தாயின் கருவிலே நான் உருவாகும் முன்னே நான் பாவத்திலே நான் கர்ப்பம் தரித்தேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்ப பாத்தீங்கன்னா கர்ப்பத்துல பிறக்கும் போதே பாவம் நம்மளுக்குள்ளவே வந்த அந்த பாவத்தின் வழியில தான் நம்ம வந்து வாழ்கிறோம். அந்த பாவத்தின் சம்பளம் தான் மரணம். அந்த மரணத்திலிருந்து மீட்கவதான் இயேசு கிறிஸ்து வந்தார். இதை கேட்டிருக்கின்ற அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த நாட்களிலே இந்த இயேசுவை நீங்க நம்புங்க. இந்த இயேசுவை நம்பினீங்கன்னா அந்த இயேசு எப்படி முன்மாதிரியா நன்மை செய்து சுற்றி திரிந்தாரோ அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில எல்லாமே நன்மையா மாறும். கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். அந்த சமாதானத்துக்கு காரணர் அவரே. அதான் சொல்லுது யோவான் 14:27 எப்படியா சொல்லப்பட்டிருக்குது, என் சமாதானத்தை வைத்து போகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒருவரும் பறித்துக் கொள்ளக்கூடாது, ஒருவரும் எடுத்துக் கொள்ளக்கூடாது. சமாதானத்தை அவர் தான் வைத்திருக்கார். அந்த சமாதானத்துக்கு காரணர் அவரே. அந்த சமாதானத்திற்காக அவர் தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் இந்த நாளில் இதை சொல்லுகிறோம். நீங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த இயேசுவை நம்புங்க. இந்த இயேசுவை நம்பும் போது உங்க வாழ்க்கை செழித்திருக்கும், உங்க வாழ்க்கையில பாவம் மன்னிக்கப்படும், உங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த சமாதானம் எங்கேயும் கிடைக்காதுங்க. இந்த இயேசு கிறிஸ்து ஒருவர் அதுக்கு காரணராக இருக்கிறார். சமாதானத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். இந்த நாளில கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் எங்க இருந்தாலும் நீங்க இந்த இயேசுவை நம்புங்க. இந்த ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். ஆமென். அல்லேலூயா.